Hi friends, sayuvin கதை நேரத்தில் இன்றைக்கி தப்பிக்குமா குட்டி கரடி குட்டி கதை கேட்க போகிறோம். sayuvin கதை நேரத்தை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குட்டி கதைகள் எந்த நேரத்தில் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க கேட்கலாம். தப்பிக்குமா குட்டி கரடி? ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குண்டு கரடி இருந்துதான். இந்த குண்டு கரடிக்கு வானத்தில் பறக்கணும்னு ரொம்ப ஆசையாம். அப்போ வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்த கழுகை கூப்பிட்டு, ஏ கழுகே கழுகே, என்னையையும் அந்த வானத்தில் பறக்க வைக்கிறியா அப்படின்னு சொல்லி ஆசையாக கேட்டுச்சான். அதை கேட்ட அத்தனை மிருகங்களும், டேய் குண்டு பயலா, உன்னால் நடக்கவே முடியாது, நீ வானத்தில் பறக்கிறியா ஐயோ அப்படின்னு சொல்லி சிரித்து கேலி பண்ணாங்களாம். பாலு கரடிக்கு தனக்கு ரொம்ப கவலையாக போச்சான். நம்ம இவ்வளோ குண்டா இருக்கமே, அதனால தான் எல்லாரும் கேலி பண்ணுறாங்கன்னு வருத்தமாக இருந்துச்சான். அப்போ அந்த காட்டுக்குள்ள வேட்டைக்காரங்க கொஞ்சம் பேர் வந்தாங்களாம். காட்டுல இலையுதிர் காலம் அப்படிங்கிறதுனால நிறைய இலைகள் உதிர்ந்து ஆங்காங்க குமிஞ்சு கிடந்ததாம். இந்த வேட்டைக்காரங்க மிருகங்களை வேட்டையாடுறது மட்டும் இல்லாமல் அங்கேயே அடுப்பை நெருப்பு மூட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த நெருப்பை அணைக்காம அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்களாம். உடனே அந்த நெருப்பு காடு முழுக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி காட்டு தீயா மாறிடுச்சான். எல்லா விலங்குகளும் அங்கே இங்கே அங்கே தன் உயிரை காப்பாத்திக்க பறந்தாங்களாம். இந்த பாலு அந்த மிருகங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, நண்பர்களே நான் உங்களை காப்பாத்தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். நீ ஏன் குண்டு பையன், உன்னால் எப்படி என்னை காப்பாற்ற முடியும்? நீயும் தானே நெருப்பில் மாட்டிக்குவ, உன் உடம்பு முழுக்க இவ்வளோ முடிகள் இருக்கு, நீயும் எரிஞ்சு போயிடுவ, என்னதான் பண்ணுறது? எல்லா மிருகங்களும் பயந்ததான். ஆனால் பாலு என்ன பண்ணுச்சு தெரியுமா? தேன் எடுத்து தன் உடம்பு முழுக்க தடவி தன் உடம்பை ஈரமாக்கிக்கிட்டு எல்லா விலங்குகளையும் அந்த ஆபத்திலிருந்து மீட்டு அந்த நெருப்புல இருந்து பாதுகாப்பான இடத்துல கொண்டு விட்டுச்சான். தன் உயிரை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தங்களை காப்பாத்தின அந்த பாலுங்கிற குட்டி கரடியை எல்லா மிருகங்களுக்கும் பிடிச்சுதான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த பாலுவோட சேர்ந்து எல்லா மிருகங்களும் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சாங்களாம். விளையாண்டு விளையாண்டு குட்டி கரடி நல்ல அந்த குண்டு கரடி ஸ்லிம்மாக அழகாக மாறிடுச்சாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் மொபைலோடையே உட்காந்துருக்காதீங்க, ஜாலியாக போய் விளையாடுங்க. சரியா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, தொடர்கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.